அண்ணா, உங்க பேர் என்னண்ணா? என்ன ஊர், எங்க இருக்கு?
My name Jayakumar.
நம்ம டீம் அவரு.
இருப்பா.
இருப்பா, சரி.
என்னதான் குங்கல குண்டூர் போ.
சீனியர் டைம் எழுதி எழுதி பேசுறதுயா?
சரி, அங்க சொல்லு.
எடுக்கிறாரு.
சரி சரி, ஓகே, பேட்டி கொடு, பேட்டி கொடு.
சொல்லலாம் சொல்லலாம்.
ஹலோ, my name Jayakumar. இந்த பாடல் நான் பாடியது my lover அக்ஷயாவுக்காக.
கேப் ஜெயிக்குமா?
அவள் வருவாளா?
இப்போ லவர் இருக்காங்களா?
எங்க எங்க வரணும்?
அவள் வருவாளா? என் உடைந்து போன நெஞ்சை ஒட்ட வைக்க அக்ஷயா வருவாளா?
மாப்பிள, அந்த சாக்லேட் மாலை
ஏய், கண்ணோடு நான் கண்ட வண்ணங்கள் போக, சுடிதாரில் மூடாத பாகங்கள் வாழ்க. ம்ஹும். ம்ஹும். கட்டழகை கண்டவுடன் கண்ணில் இல்லை உறக்கம், போக போக இன்னும் பார் புயல் வந்து அடிக்கும். தடம் மடம் படம் காட்டினாலே நெஞ்சை அள்ளும் சுகம் மூட்டினால் அவள் வருவாளா?
அவருக்கு தெரியும். எங்க?
அவள் வருவாளா? ஏய், வெயிட் பண்றான, வரேன், கொஞ்சம் பொறுத்துக்கடா.
அதான் எங்க எங்க
எங்கன்னு கேக்குற தெரியுமா?
எங்க சொன்னாதான் தெரியும்.
போதும் நாட்டுற.
போதும்.
போதுமா?
அக்கா, 3 டீ, 4 டீ கொடு.
வேற எதுவும் பாட்டு இல்லையா? அவ்வளோதானே பாட்டு? வேற பாட்டு எதுவும் இல்லையா?
ஆ, இருக்க.
அக்கா, 4 டீ
போடு, பாட்டை போடு, கண்டிப்பாக போட்டு.
போட்டா
ஒரு பால் ஒன்றே.
ஆ.
உங்களுக்கு டீ ஒன்று.
குத்தானி கண்ணால என்ன கொத்தோட கொன்னாலே, உச்சாணி கொம்பேத்தி என்ன உட்கார வச்சாலே, ஒரு குயில ஒளிய வச்சி
அப்புறம் உன் மூஞ்சியா அங்கேயே மோதிரா?
சிரிக்கிறேனே செதைகிறேனே உன்னோட நினைப்பால. அண்ணா.
போதுமா? போதுமா பாடினது?
எனக்கு போதும். ஒருவேளை உனக்கு போதாதுன்னா கவிடுதே காட்டு மல்லி, யாரும் அதை பார்க்கலியே, காத்து காத்துக்குள்ள வருமா? Bye. Hello my future sponsor Akshaya, பாய்டா.
ஓகேண்ணா, ஒரு வணக்கம் சொல்லுங்க வியூவர்ஸுக்கு. நன்றி வணக்கம் சொல்லுண்ணா. நன்றி வணக்கம் சொல்லுங்க.
ஹலோ, வாழ்க வளமுடன். நீ எங்கிருந்தாலும் நீ வாழணும் அக்ஷயா. என் உயிரே உனக்காகத்தான் இருக்கு. பாய்.
அன்னப்பூ, அன்னப்பூ. எங்க அம்மா பேரு அன்னப்பூ. அண்ணன் பேரா? உன் திருவு நடந்தது ஏன் நீ எழுந்தாயோ?
எதுக்கு தேவை வாய வச்சு சும்மா இல்ல.
ஏங்க லைவ் ஓடிட்டு இருக்குங்க. லைவ் இல்லை, லைவ் தானே போயிட்டு இருக்க.
கண்டாங்கி கண்டாங்கி கட்டி வந்த பொண்ணு, கண்டாலே கிறுக்கேக்கும் கஞ்சா வச்ச பொண்ணு, அந்த கண்ணுக்கு என் இலக்கியம் போதாது, அந்த நெஞ்சுக்கு தொட்டெழுதி தீராது. இன்னும் சொல்லம்மா. ஏன் கண்டாங்கி கண்டாங்கி கட்டி வந்த பொண்ணு, கண்டாலே கிறுக்கேத்தும் கஞ்சா வச்ச கண்ணு.
முடிஞ்சிச்சா? சூப்பர், நல்லா பாடுனீங்க பாட்டு.
ஐயையோ ஆனந்தமே, நெஞ்சுக்குள்ளே பேரின்பமே, 100 கோடி வானவில் மாறி மாறி போகுதே. ஐயையோ. தம்பி, இந்த பாட்டு தெரியுங்களா? என்ன பாட்டு?
பாடுங்க, கண்டினியூ பண்ணுங்க, நல்லா இருக்கும் பாட்டு.
கும்கி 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 படம் பாத்தியா?
அண்ணா ராஜேந்திர, அந்த பாட்டை கண்டினியூ பண்ணுங்க.
தலா
பாதியிலே நிறுத்துறீங்க பாட்டை.
வாழ்க்கையே பாதியில தான் நிற்குது.
நீ ஏன்டா வாயை அப்படியே வாயை குத்துறா மாட்டிக்கிறான்.
டைமிங் இல்ல.
பாட்டெல்லாம் பாதியிலே நிறுத்துறேன்.
கேளு, வாழ்க்கையே பாதி நிற்குது. தொடருமா தொடராதா?
அப்படி என்று தெரியவில்லை.
சரி, வாட்டர் சர்வீஸ் பண்ணிட்டு முடியெல்லாம் சேவ் பண்ணு, சூப்பரா ஆயிடுவேன்.
இந்த
ஃபர்ஸ்ட் குளிச்சுட்டு தாடிலாம் சேவ் பண்ணு.
Super singer.
நான் கொண்டு சூப்பர் சிங்கர்ல கொண்டு விட்டுறேன் உன்னை.
பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை, காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி
அக்கா, இன்னும் ரெண்டு டீக்கா.
அக்கா, இன்னும் ஒரு டீ ஒரு பால் வரணும்.
தேவையில்லை. காலம் வருகையில் உள்ளம் கொள்ளை போடுதே, ஆனால் காற்று கண்கள் அறிவதில்லையே.
இந்த வாழ்க்கையில் ஒரு தேடல்தான், அதை தேடி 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 மனசு தொலைகிறதே. பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை, காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி தேவையில்லை. கண்ணில் இல்லை என்றாலோ முகம் பார்க்க முடியாது. முகம் பார்த்து புன்னகை போதுமே, அதன் பொருள் தேவையா?
அக்கா, ஒரு பால் ஒரு டீ வரணும்.
உணர்வுகள் போதுமே, அதன் உள்ளம் தேவையா? கண்ணில் காட்சி தோன்றிவிட்டால் கற்பனை தீர்ந்துவிடும். கண்ணில் தோன்றா காட்சியில்தான் கற்பனை வளர்ந்துவிடும். ஆடல் போல தேடல் கூட ஒரு சுகமே.
எங்க?
பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை, காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி தேவையில்லை.
என்ன இது?
இன்ஸ்டால போட்டுருங்க, ஆளை தூக்கிடுவாங்க வந்து.
ஆ இல்ல.
நான் அப்படி சொல்லியா?
வந்துரு.
ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டா அடங்கிடுவ மனிதா.
பல பேர் சொல்லிட்டு ஆடி அடங்கிட்டாங்க கம்முனு என்கிட்ட. கரெக்டா இல்லையா? பல பேர் சொல்லிட்டு அடங்கிட்டாங்க. அது மாதிரி சொல்லாத, அப்ப நீனும் அடங்கிடுவ.
பஞ்சு மிட்டாய் பாட்டு பாடுறா அண்ணா.
உங்க கூட்டத்தாலே அடங்கிடுவ.
சரி, என்னெல்லாம் அடக்கணும்னா அதுக்கு முறையை எடுத்து வரணும்.
கேப்டன் ஜெயக்குமாரா?
பஞ்சு மிட்டாய் பாட்டு அண்ணா,
புதுப்பாளையம் ராஜவேலு.
நான் சொல்றது
பஞ்சு மிட்டாய் பாட்டு பாடு. பஞ்சு மிட்டாய்.
பஞ்சு மிட்டாய் தான்.
பஞ்சு மிட்டாய்
லைக் பண்ணிக்காரங்களா காய?
கேக்குறாங்கல்ல உங்களுக்கு.
நீ பாடுனா என்ன கீழே மேல வரைக்கும்.
அது பஞ்சு மிட்டாய் கிடையாது. நீ பாட்டு பாடு, பஞ்சு மிட்டாய் பாட்டு.
அதை பார்த்தா பையன்.
எங்க இருக்குது பஞ்சு மிட்டாய்? முன்ன பண்ண பாட்டுட்டே இல்லை. நீ மரியாதை கெடுங்க. உங்க பாட்டு பாடு.
ஆ,
பஞ்சு மிட்டாய் பாடாம வந்து காது. அந்த அக்கா போட்டுருக்காங்க அந்த சுத்தி அந்த கலர் ஷாலு கலர் பஞ்சு மிட்டாய். அது இன்னும் நான் பால் கேட்டா டீ தரேன்.
இது வந்து
பாடா, நான் டீ குடிக்கிறியா?
டீ அவர் எது கேட்கற நீ?
சர்பத்து தான் வேணுமா அவருக்கு?
அது சர்பத் தான்.
சர்பத்து தான் வேணுமா?
வந்து சாப்பிடுறியா?
பால் சர்பத்து.
புள்ளோட ஆரோக்கியம் கண்டிப்பா.
அக்கா, தயவு செய்து
பஞ்சு மிட்டாய்
ஏ இரு,
சத்தியமா
சொல்றதை கேளு. சின்ன பசங்க
கல்யாணம் பண்ணி மூணு புள்ள பார்த்துக்கிட்டு சின்ன பசங்க அவனுக்கு ரெண்டு புள்ள இருக்குது, அவனுக்கு ஒரு புள்ள, அவங்க அண்ணன் கிடக்குது.
நீ பாத்துக்கலாம்.
அந்த பால் எடுத்து போக மாதிரி அவனுக்கு. நான் தான் சின்ன பையன், பால் குடிக்கணும்.
ஆமா ஆமா.
வா
அவன் டீ குடிக்கிறான்.
அண்ணா.
ஹாய், இந்த காதலன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ?
அவர் இருந்தாலும் உன்ன மாதிரி வெட்டிருப்பாரு.
பெண்ணை என்று மண்ணில் இன்பம் ஏதடா? கண்ணை மூடி கனவெண்ணி வாழும் மானிடா. வெண்ணிலவு பொன்னடியில் கண்ணியின் துணையின்றி என்ன சுகம் இங்கு படைக்கும் பெண்ணையின் சுகம் அன்றி கந்த நாம.
பாட உன் மூச்சு விட்டுட்டு பாரு. அவுட் நீங்க. Out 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 out.
out காலையில 6 மணி அதான் போடுது.
மூச்சு விட்டா, மூச்சு விட்டு அவுட் அவுட் அவுட்.
ஏன்டா அவரை பாவம், எவ்வளவு நேரம் பாடணும்.
நாங்க எது வேணா சொல்லுவோம். அவர் வந்து அவுட் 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 அவுட்.
சூப்பரா பண்ணீங்க.
மூச்சு விட்டேனா?
திரும்பி டக்குனா ஆரம்பிங்க.
நீ ஃபர்ஸ்ட் யாரு?
நான் குடினா நீ போட சொல்தா டைம் சொல்தா.
சத்தம் இல்லாத தனிமை கேட்பேன், ரத்தம் இல்லாத உயிர்கள் கேட்பேன், ரத்தத்தில் என்றென்றும் வேகம் கேட்பேன், ரகசியமில்லா உள்ளம் கேட்பேன். சரியா?
ஜெயிலுக்கு போனா எல்லாம் கிடைக்கும், சீக்கிரமா வா, உன்னை
ஏன் விட்டுட்ட?
அப்போ உன்னை போட்டு தான் போகணும்.
அனுப்பி விடுறேன்.
போட்டுட்டா உன்னை போட்டு தான் போகணும்.
எங்க ஜெயிலுக்கு நீ என்ன சொல்லுங்க? பசங்க கிளம்பி போறது போகணும்.
வா ஆமா, ஹாய் போட்டு வைக்கிற.
அதெல்லாம் சுத்தி ஒன்றியா அந்த சிகரெட் வெடி முட்டை வச்சிரு பின்னாடி எங்க ஒன்றியத்த
ஹாய் வாசலிலே பூசணி பூ வச்சி புட்டா வச்சி புட்டா, ஏ தட்டிலே எம் மனசே தச்சி புட்டா தச்சி புட்டா.
ஏய் மாப்பிள்ளை, இந்த பையன் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு,
ரொம்ப உண்மைக்கு பக்கத்துல இருக்கிறாங்க அவரா?
தேனும் பாலும் கஞ்சி வழியில்
ரொம்ப பாட நல்லா திறமை இருக்கு.
வாசலிலே பூசணி பூ வச்சி புட்டா வச்சி புட்டா, ஏ தட்டிலே எம் மனசே தச்சி புட்டா தச்சி புட்டா. பிரித்த போதும் பிரியவில்லையே கன்னிமானே.
பேக்ரவுண்ட் மியூசிக்கியா
உன்னை யார் இப்போ கோரஸ்லாம் கேட்டது? நீ ஏன் கோரஸ்லாம் பண்ற?
எக்கோ இல்லாம அப்புறம் எப்படி?
ஒன்றியா பிஜிஎம் போன்ல சைடுல
கோரஸ் கேட்டாங்க.
ஏதோ ஒன்னு சொல்லி சொல்லி என்ன இப்போ செல்லாதே, போதும் போதும் தனியா என்ன கட்டி இருக்கிற செண்பகமே. வாசலிலே பூசணி பூ வச்சி புட்டா.
இப்பெல்லாம் எங்க வைக்கிறாங்க சொல்லு? இல்ல சொல்றேன், உன்கிட்ட எடுத்துக்காட்டு சொல்றேன், எங்க வைக்கிறாங்க?
எனக்கு ஏன் சொல்ற?
பாடு பாடு, அதே பாடு பாடு, டக்குனு அப்படியே. ஆரம்பி ஆரம்பி.
இல்ல இப்பெல்லாம் எந்த வீட்டுல வாஷிங் பூசணி பூ வைக்கிறாங்க சொல்ல? ரோட்ல கூட வைக்க மாட்டாங்க.
சரி, ஓகே, நல்லா பாடினார் அண்ணா.
என்ன கேட்க?
என்ன கறி வேணும்?
என்ன?
பல பலன்னு ஜொலிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி.
ஆ எந்த வேலை? நீ போறியா?
போ, நல்லா பாடு.
அழகே அழகே உன்ன மனைவியாக்கவா, காதலன கையே பிடிக்கணும்,
சரி போ. யாரு? அப்பா இப்ப ஜெபம் பண்றீங்க?
கன்னத்தில உம்மா கொடுக்கணும்.
அவன் மாதிரி சாயங்காலம் தானே போறான், அப்ப ஜெபம் பண்ணிக்கலாம்ல. யார் அது?
பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, கொட்டாம்பூச்செடி
ஒன்றியா வாங்க டீ சாப்பிடணும்.
சரி சரி
நான் கொட்டாம்பூச்செடி.
பண்ணுங்க பண்ணுங்க, கடைக்கு போறோம்.
தப்பு தண்டா செஞ்சதில்ல, பொய் கூட சொன்னதில்ல, நானு உன் புருஷன் நானு.
விஷாலு தான் இது ஸ்ப்ரே வாங்க போறான்.
நாலு பேரு மத்தியில குங்க வப்பானத்தியில நானு உன் புருஷன் நானு. கொப்பா கொம்மா தடுத்தாலும் ஒன்ன தம்பி மறித்தாலும் சத்தியமா நானு ஒன்ன விட மாட்டேன். ஒரு நொடி உன்னை பார்த்தா மனசு குலுங்குதே, ஒரு நிமிஷம் பார்க்கலன்னா கண்ணு கலங்குதே.
இது மேலடா இல்லையா?
சொல்லடி சொல்லடி உன் பதில சொல்லடி, லவ் பண்ண ஒன்ன உண்மையா?
நோட்டு ஒரு 3 கட்டுவாம்மா. நோட்டு
ஆ ஆ குட்டி போட நான் தான் பொம்மையா? ஆ ஆ பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, கொட்டாம்பூச்சிடி நான் கொட்டாம்பூச்சிடி.
என்ன சாமி வைக்காம?
சூப்பராக இல்லம்மாடா.
காலையில எந்திரிப்பான் பல்லு கூட தேய்க்க மாட்டேன் நானு, உன் புருஷன் நானு.
நல்லா பாடினார். ஒரு ஜூஸ் ஒன்று வாங்கி கொடுங்க அவருக்கு.